மாநாட்டுல காவாலியா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பனியனை போட்டுக்கிட்டு டாஸ்மார்க்ல கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ காவாலியா ஏ காவாலியா ரா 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 அப்படின்னா வா வா வான்னு அவன் போ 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 அப்படின்னு போயிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என் தலைவன் கோடிகளை கொட்டி கொடுத்தான், இல்ல உயர்ந்த கொள்கையை கொடுத்தான், நான் உனக்கு கடத்துறேன், அண்ணன் வென்றுட்டா கூட வா, இல்ல நான் நின்றுட்டா நீ எடுத்துக்கிட்டு போ, இன்னொரு தலைமுறைக்கு கடத்து. சுதந்திராத பல ஆயிரம் ஆண்டுகளாக நமது முன்னவர்கள் தூக்கி சுமந்த கதவு எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ஆளவே இல்லை. சேர சோழ பாண்டியரோடு நமது பேரரசு முடிஞ்சிருச்சு. வந்த காமராஜ் தமிழர் இல்லை, இந்தியர். அவர் இந்தியராகவே ஆண்டதால் தான் நமக்கு எண்ணற்ற சிக்கல்கள். நல்லா கவனிச்சுக்க. பக்தவச்சலம் இந்தியர், ஆளுக்கு வந்த அண்ணாதுரை திராவிடர், கருணாநிதி ரொம்ப திராவிடர். திராவிட முன்னேற்றம் என்பது என் உடன் பிறந்தவனே திருடர்கள் முன்னேற்றம். அவர்களுக்கு கொள்கை என்பது கொள்கை, கை கொள்ளுகிற அளவு கொள்கை. அடித்த கொள்ளையடித்த பணத்தை பதுக்கு ஒதுக்கு பாதுகாக்க பதவியிலே இரு. இதுதான் கதை. வேற என்ன கொள்கை இருக்கு? ஏண்டா கொள்கை வைக்கிற கூட்டத்தை நான் குத்துப்பாட்டு போட்டாடா அவ்வளவு பேரை கூட்டியிருக்கேன். நீ மாநாட்டுல காவாலியா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பனியனை போட்டுக்கிட்டு டாஸ்மார்க்ல கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ காவாலியா ஏ காவாலியா ரா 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 அப்படின்னா வா வா வான்னு அவன் போ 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 அப்படின்னு போயிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பேச ஆரம்பிக்கும் போது மூணு சீட்டு கதை. மது மாது சூது இது மூணையும் ஒழிக்கிறோம் தான் அவங்க வந்தாங்க. டேய் மதுக்கடையை எப்படி ஒழிப்பா Seeman எப்படின்னு பாரு, குடு கொடுத்து பாரு, ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பாரு, கொடுத்து பாரு, என்ன பண்றேன்னு பாரு. நீ என்ன பண்ணுவ Seeman? அவனுக்கு ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு. உலகம் போற ரஷ்யானா ஓட்கா இருக்கு, அங்க சாம்பன் இருக்கு, அங்க என்ன சொல்றது இந்த ஒவ்வொரு தே நாட்டுக்கும் ஒண்ணு இருக்கு, ஒயின் இருக்கு. இப்படி ஒண்ணு ஒண்ணு ஒயினை திராட்சையில தயாரிக்கிறான், உருளைக்கிழங்குல தயாரிக்கிறான், அரிசியில தயாரிக்கிறான், கோதுமையில தயாரிக்கிறான். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தேசிய மதுபானம்னு வச்சிருக்கான். நான் தமிழ் தேசியம், எனக்கு ஒரு மதுபானம் இருக்கு. என்ன மது? என்ன மது? கல்லுங்கிற வார்த்தையை தூர தள்ளு. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு.
எதுக்கு கல்லு கல்லுன்னு சொல்லிருக்கா? கல் உண்ணாமே நம்ம பாட்டன் பாடிட்டான். விடுறா, கல்லு கிடையாதுடா, பனம்பால் தென்னம்பால்றா, மூலிகை சார்றா. டேய் உன்ட்ட ஒண்ணு கேக்குறேன்டா அண்ணன் உரிமையோட, இவ்வளவுண்டு அருகம்புல்றா, இதை சார குடிச்சா ஹெல்த்ரா, உடம்புக்கு நல்லதுறாங்கிறான். ஏ கோதுமை புல்லு இதை குடிச்சா உடம்புக்கு நல்லதுங்கிறான். பனை மரம் தென்னை மரம் எவ்வளவு பெரிய புல்லுடா, அது பாலை குடிச்சா எப்படி ஃபுல்லா இருக்கும். இங்க பாரு தம்பி, உலகத்துல எந்த மதுவை குடிச்சாலும் நீ போதும்னு சொல்ல மாட்டா ராஜா. மட்டையாயி மல்லாறு வரை குடிப்ப. ஆனா என்னோட மது இருக்குல்ல, பனம்பால் தென்னம்பால் இருக்குல்ல, ரெண்டு லிட்டருக்கு மேல தான் போதும்ன்ற. ஏன்னு கேளு, அது மது அல்ல, உணவின் ஒரு பகுதி. நீ இங்க பாரு, பணம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு குடு, தங்கம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, வைரம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, சாப்பாடு போடு, போதும் பெரியம்மா போதப்பத்தா என்ன போதும்ன்று சொல்றது சோறு ஒன்றுதான், அதுக்கப்புறம் கல் ஒன்றுதான். நீ மதுவை குடி, இந்த பணம்பால் தென்னம்பால குடி, நீ எவ்வளவு பெரிய கொம்பு குடியா மிடா குடியா இருந்தா ரெண்டு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. நீ இருநூறு ரூபா சம்பாரிச்சான்னு வச்சுக்க, ரெண்டு சொம்பு சொம்பு பத்து பத்து இருபது ரூபா, சைடு சுண்டல் வடை இல்லை ஊறுகாய் அது ஒரு பத்து ரூபா முடிஞ்சு போச்சு. ஐம்பது ரூபாய்க்குள்ள முடிச்சுட்டா மீதி நூத்தம்பது வீட்டுக்கு கொண்டு போவேன். ஆனா இப்போ இப்ப பத்தலை, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, கட்டிங் கொடுத்துட்டு அங்கேயே படுங்க. அப்புறம் வீட்டுக்கு போங்க, காசு இல்ல, பொண்டாட்டி தாலி எத்துறது, குடிக்க காசு இல்ல, குத்திடுறது.